வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தே பர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தே பர. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தே பர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தே பர. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தே பர ஒன்றும் பெருமிகை உந்தே பர. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தே பர ஒன்றும் பெருமிகை உந்தே பர. உந்தே பர உந்தே பர உந்தே பர உந்தே பர. தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தே பர அழிந்தன முப்புறம் உந்தே பர. தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தே பர அழிந்தன முப்புறம் உந்தே பர. உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லார் நிற்க உந்தி பர இளமுலை பங்க நின்று உந்தி பர. உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லார் நிற்க உந்தி பர இளமுலை பங்க நின்று உந்தி பர. உந்தே பர உந்தே பர உந்தே பர உந்தே பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாடி உந்தே பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர. ஆவா திருமால் அவிபாகம் கொண்டு அன்று சாவாதிருந்தான் என்று உந்தி பர சதுர்முகன் தாதை என்று உந்தி பர. ஆவா திருமால் அவிபாகம் கொண்டு அன்று சாவாதிருந்தான் என்று உந்தி பர சதுர்முகன் தாதை என்று உந்தே பர. உந்தே பர உந்தே பர உந்தே பர உந்தே பர. வெய்ய வணங்கி விழுங்க திரட்டிய கையை தைத்தான் என்று உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. வெய்ய வணங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதென் நேடி உந்தி பர பனைமூளை பாகனுக்கு உந்தி பர. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதை நேடி உந்தி பர பனைமூளை பாகனுக்கு உந்தி பர. உந்தே பர உந்தே பர உந்தே பர உந்தே பர. புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தி பர. வானவர் கோனின்றே உந்தி பர. புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தி பர. வானவர் கோனின்றே உந்தி பர. வெஞ்சின வேள்வி விரத்தினராத்தலை துஞ்சின வாபாடி உந்தி பர. தொடர்ந்த பிறப்பர உந்தே பர. வெஞ்சின வேள்வி வியாத்திரனா தலை துஞ்சின வாபாடி உந்தி பர. தொடர்ந்த பிறப்பர உந்தே பர. வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சின வாபாடி உந்தி பர. தொடர்ந்த பிறப்பர உந்தே பர. உண்டே பர உண்டே பர உண்டே பர உண்டே பர. ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக்கி கூட்டிய வாபாடி உந்தி பர. கொங்கை குலுங்க நின்று உந்தி பர. ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக்கி கூட்டிய வாபாடி உந்தி பர. கொங்கை குலுங்க நின்று உந்தி பர. உண்ண புகுந்த பகன் ஒளித்து ஓடாமே கண்ணை பறித்தவாறு உந்தி பர. கருக்கெட நாமெல்லாம் உந்தே பர. உண்ண புகுந்த பகன் ஒளித்து ஓடாமே கண்ணை பறித்தவாறு உந்தே பர. கருக்கெட நாமெல்லாம் உந்தே பர. உந்தே பர உந்தே பர உந்தே பர உந்தே பர. நாமகள் நாசி சிரம் பிற மண் பட சோமன் முகம் தெரித்து உந்தே பர. தொல்லை வினைகெட உந்தே பர. நாமகள் நாசி சிரம் பிற மண் பட சோமன் முகம் தெரித்து உந்தே பர. தொல்லை வினை கெட உந்தே பர. நாமகள் நாசி சிரம் பிற மண் பட சோமன் முகம் நெறித்து உந்தே பர. தொல்லை வினை கெட உந்தே பர. நான் மறையோனும் அகத்தியமான் பட போமழி தேடுமாறு உந்தே பர. புரந்தரன் வேள்வியில் உந்தே பர. நான் மறையோனும் அகத்தியன் மான் பட போமழி தேடுமாறு உந்தே பர. புரந்தரன் வேள்வியில் உந்தே பர. உந்தே பர உந்தே பர உந்தே பர உந்தே பர. சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தே பர. வாங்கிற்று வேள்வி என்று உந்தே பர. சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தே பர.
மயங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பர மயங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. தக்கனர் அன்றே தலை இழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வி என்று உந்தி பர. தக்கனர் அன்றே தலை இழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வி என்று உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர. பாலகனார்கன்று பால் கடல் ஈந்திட்ட கோலச்சடையற்கே உந்தி பர குமரன் தன் தாதைக்கே உந்தி பர. பாலகனார்கன்று பால் கடல் ஈந்திட்ட கோலச்சடையற்கே உந்தி பர குமரன் தன் தாதைக்கே உந்தி பர. நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர உயிரால் அறிந்ததென்று உந்தி பர. நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர உயிரால் அறிந்ததென்று உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர. தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சிரம் ஈரைந்தும் இற்றவாறு உந்தி பர இருபதும் இற்றதென்று உந்தி பர. தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சிரம் ஈரைந்தும் இற்றவாறு உந்தி பர இருபதும் இற்றரென்று உந்தி பர. ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர. ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தே பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தே பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர. உந்தே பர உந்தே பர உந்தே பர உந்தே பர. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.